ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய காணொளியில் நாங்கள் என்ன விடயமாக பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசையில் வந்து நாம் செய்ய வேண்டிய தானங்கள் என்ன அப்படின்றத தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், எவ்வளவுதான் முயற்சி நீங்கள் எடுத்திருந்தாலும் முயற்சியில் வெற்றி பெறாமல் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறவங்க, ஒரு படி ஏறினால் 10 படி இறங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க, கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து கொடுத்திருக்கிறவங்க, இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருப்பார்கள் இல்லையா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களுக்குத்தான் அவர்களின் முன்னோர்களின் ஆசி வந்து கிடைக்காததும் ஒரு காரணமாகத்தான் இருக்கிறது. அப்படி முன்னோர்களின் ஆசியை வந்து பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா இருந்தால் இந்த அமாவாசை தினத்தில் வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு கட்டாயமாக நீங்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதமும் வந்து அந்த அமாவாசை அன்று வந்து நீங்கள் முன்னோர்களை வந்து நினைத்து நீங்கள் வழிபடல் செய்ய வேண்டும். அப்படி மாதந்தோறும் நீங்கள் செய்ய இயலாதவர்கள் நீங்கள் இந்த ஆடி அமாவாசை தினத்திலாவது நீங்கள் முன்னோர்களை வந்து வழிபாடு செய்தால் வந்து அவர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நீங்கும். அப்படிப்பட்ட ஆடி அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் வந்து அமாவாசை என்பது வருது இல்லையா? அன்றைய தினம் வந்து தெய்வ வழிபாட்டை வந்து செய்வதை விட முன்னோர்களை வழிபாடு செய்வது வந்து மிக சிறப்பு அப்படின்றாங்க. அன்றைய தினம் வந்து முன்னோர்களை நினைத்து வந்து நாம் விரதம் இருந்து சமைத்து வந்து காக்கைக்கெல்லாம் உணவளித்த பிறகு அதுக்கு பிறகு வந்து நாம் சாப்பிட்றது வந்து பலரும் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறையாக தான் இருக்கிறது. இன்னும் சிலரோ வந்து குறிப்பிட்ட அமாவாசை தினங்களில் வந்து முன்னோர்களை வந்து நினைத்து தர்ப்பணம் செய்வார்கள். அதே போல் பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரையையும் வந்து தானமாக தருவார்கள். இப்படி செய்வதன் மூலம் வந்து முன்னோர்களின் ஆசி வந்து கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தை, புரட்டாதி, ஆடி மாதங்களில் வந்து வரக்கூடிய அமாவாசை என்பது சிறப்பு மிகுந்த அமாவாசையாகத்தான் திகழ்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது ஆகஸ்ட் மாதம் வந்து 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் வந்து நாம் 2 பொருட்களை வந்து வீட்டிற்கு வாங்கி வந்து செய்யக்கூடிய வழிபாடு என்பது வந்து முன்னோர்களின் ஆசியை பெற உதவக்கூடிய ஒன்றாகத்தான் திகழ்கிறது. அந்த எளிமையான வழிபாட்டை பற்றி நாங்கள் இப்போ பார்க்கலாம். இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று வந்து நல்ல நேரம் பார்த்து வீட்டிலிருந்து கிளம்பி நீங்கள் ஒரு மளிகை கடைக்கு சென்று வந்து குறிப்பிட்ட அளவு வந்து வெல்லத்தை வாங்கி கொள்ளுங்கள். அதே போல் வந்து துணி கடைக்கு சென்று புதிதாக வந்து ஏதாவது ஒரு துணியை வாங்கி கொண்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வேஷ்டி துண்டு, ஜாக்கெட் பிட் என்று ஏதாவது இருந்தாலும் பரவாயில்லை.
ஏதாவது ஒன்றை வாங்கி கொள்ளுங்க. இவை இரண்டையும் வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து மனதார வந்து வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர்களால் வந்து ஏற்பட்ட சாபங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் வந்து நீங்க வேண்டும் என்று, முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கன்னி தெய்வம் இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி வேண்டி முடிந்த பிறகு வந்து இந்த துணியையும் வெள்ளத்தையும் வந்து யாராவது ஒருவருக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும். ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த தானத்தை நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டில் வந்து சமைக்க தெரிஞ்சவங்களை வந்து அழைச்சி நீங்கள் சாப்பாடு போடுவதை விட, அதாவது வயதானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, ஆதரவற்றவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானம் செய்வது வந்து அந்த நேரத்தில் வந்து மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்சம் நீங்கள் 11 பேருக்காவது உங்களோட கையால் நீங்கள் வந்து அன்னதானம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்களின் சாபம் வந்து அனைத்தும் நீங்கும். வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய தோல்விகள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ஸோ நீங்கள் இந்த ஆடி அமாவாசை விரதத்தை நீங்கள் இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசிகளையும் நீங்கள் பெறுவீர்கள் அப்படின்றதையும் கூறிக்கொண்டு மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் நர்மதா. நன்றி, வணக்கம்.